எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். எனக்கு வந்து ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அது அந்த ஓம் நம சிவாயங்கிறதுக்குள்ளே பல ரகசியங்கள் வந்து இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமசிவாயா அப்படின்னா என்னன்னு இப்போ வந்து பஞ்சபூதங்கள் சொல்லுவோம். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அதாவது நீருங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்க ரத்த ஓட்டம் இதுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வேர்க்குது, தண்ணி குடிக்கிறோம், இந்த மாதிரிலாம் அதெல்லாம் நீர் நம்ம உடம்புல. அதுக்கப்புறம் நிலம். நிலம் வந்து நம்ம உடம்புல இருக்க எலும்பு, பற்கள், இந்த இதெல்லாம் நிலம். அதுக்கப்புறம் நெருப்பு. நெருப்புங்கிறது வந்து நம்ம பாடி வந்து எப்போயுமே ஹீட்டாக தான் இருக்கும். ஹீட்டாக இருந்தால் தான் நார்மலான பாடி. நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே செமிக்கிறதுக்கு வந்து அந்த நெருப்புங்கிறது வேணும். அதுக்கடுத்து காற்று. காற்று நம்ம சுவாசிக்கிறோம். மூச்சு காற்று இருக்குல்ல, சுவாசிக்கிறோம். அந்த காற்று இருந்தால் தான் நம்மளால் முடியும். அந்த சில சமயம் அந்த காற்று வந்து நம்ம தேவையில்லாத இடத்துல இருக்கிறப்ப போய் இருக்கிறப்ப நமக்கு அந்த தேவையில்லாத இது வாயு தொல்லை அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. அதுக்கடுத்து வந்து ஆகாயம். ஆகாயங்கிறது வந்து எம்டி ஸ்பேஸு. நம்ம இப்போ வாயை திறந்தால் அந்த இது வந்து எம்டி ஸ்பேஸாக இருக்குல்ல, மூக்கு இந்த மாதிரி எம்டி ஸ்பேஸாக இருக்குல்ல, அதுதான் ஆகாயம். அந்த ஆகாயங்கிற அந்த அந்த எம்டி ஸ்பேஸ் தான் வந்து மற்ற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இது இருந்தால் தான் மற்றதெல்லாம் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி இப்போ 5 பூதங்கள் சேர்ந்தது தான் நம்ம உடம்பு. என்னடா இதை எதுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கும் அந்த நமச்சிவாயா இதுக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ நமச்சிவாயாங்கிற மந்திரத்தில் வந்து நாங்கிறது வந்து என்னது? நானா நிலம். அதே மாதிரி மானா மனம், அதாவது நீர். நீர் மானா நீர். அதாவது நம்ம மனம் வந்து மனம்னு சொல்லலாம். அதாவது மனம் வந்து நீர் போல் அலை பாஞ்சுக்கிட்டே இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் வந்து நெருப்பு. சீனா நெருப்பு, அது சிவப்புங்கிற மாதிரி நெருப்பு, சிவப்புங்கிற மாதிரி நெருப்பு. கானா அதுக்கடுத்து வா. வானாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், காற்று, வாயு. ஓகே. இப்போ வந்து யா லாஸ்ட் வந்து யா நமச்சிவாயா யா அப்படின்னா ஆன் யா அப்படிங்கிறோம். ஆங்க அப்போ வாய் வந்து ஓப்பன் ஆகுது. அப்போ எம்டி ஸ்பேஸ், ஆகாயம். இப்போ அந்த ஐம்பூதங்கள் நிறைஞ்ச இந்த நம்ம உடம்பு, அதோட தொடர்பு நமச்சிவாயா மந்திரம். இப்போ ஓம்ங்கிறது வந்து எப்படின்னா ஓங்கிற நம்ம அந்த உச்சரிக்கிறப்ப நம்ம உடம்புக்குள்ளே ஒரு அதிர்வலை ஏற்படுது. நம்ம 7 சக்கராவும் நல்லா ஆக்டிவேட் ஆகுது சொல்லும் போது. இப்போ வந்து நம்ம நம்ம உடம்புக்குள்ள எத்தனையோ பிரச்சனைகள் வரும். ஏதோ உடம்பு முடியாமல் போகும், ஏதோ நோய் வரும், இதாகும். அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த ஐம்பூதங்கள் வந்து ஏதோ ஒன்று சரியில்லைனாத்தான் நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அது அதிகமாகவோ அதில் ஏதோ ப்ராப்ளம் இருந்தால் தான் நமக்கு வந்து உடம்புல பிரச்சனை வருது. இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவும் செய்ய வேண்டாம், எந்த கோயிலுக்கோ எங்கேயும் போக வேண்டாம், இல்லை எந்த ஜாதகம் பார்த்து அதுக்கு ஒரு பரிகாரமோ எதுவும் செய்ய வேண்டாம். நாம் வந்து டெய்லியும் ஓம் நம சிவாயாங்கிற மந்திரத்தை 108 தடவை சொன்னாலே போதும், அந்த எல்லா ப்ராப்ளமும் சரி, எல்லாமே சரியாகும். உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அவங்க வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகள் கூட சரியாயிடும். ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து கரெக்டாக தான் எல்லாமே சொல்லி வச்சுருக்காங்க. ஓகேவா? அனைவருக்கும் சிவனருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டிஸ்கிரிப்ஷனில் ஓம் நமச்சிவாயங்கிற 108 போற்றி மந்திரத்தை வந்து லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதை வேணால் அந்த வீடியோவை வந்து பாருங்கள்.